அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய கவிதை சேனல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு காதல். நான்கு கண்கள் வடம் பிடித்து இழுக்க அசைந்து அசைந்து நகரும் அழகான தேர்தான் காதல். நான்கு கண்கள் வடம் பிடித்து இழுக்க அசைந்து அசைந்து நகரும் அழகான தேர்தான் காதல். அவள் கண் பதிப்பகத்தில் இமைகள் அச்சடிப்பதில் உருவானது புது புது காதல் புத்தகம். அவள் கண் பதிப்பகத்தில் இமைகள் அச்சடிப்பதில் உருவானது புது புது காதல் புத்தகம். அவள் இதழ் சுழிக்கும் போது என் இதயம் சுலுக்கிக் கொள்ளும். அவள் இதழ் சுழிக்கும் போது என் இதயம் சுலுக்கிக் கொள்ளும். நிலவு நகலெடுத்து பகல் பார்க்க அவள் நெற்றியில் சின்ன பொட்டாக இறங்கியதோ. நிலவு நகலெடுத்து பகல் பார்க்க அவள் நெற்றியில் சின்ன பொட்டாக இறங்கியதோ. நான் பார்க்கும்போது நாணி கால் நகத்தால் நிலம் கீறுவார். நான் பார்க்கும்போது நாணி கால் நகத்தால் நிலம் கீறுவாள். அதுதான் அவள் காதலின் அறிவிப்பு என்று அப்போது எனக்கு தெரியாது. அதுதான் அவள் காதலின் அறிவிப்பு என்று அப்போது எனக்கு தெரியாது. இயற்பியலெல்லாம் காதலாய் போனது. புவியீர்ப்பு விசை அவள் விழியீர்ப்பு விசை ஆனது. புவியீர்ப்பு விசை அவள் விழியீர்ப்பு விசை ஆனது. பெண்டுலம் போல காதலில் என் மனம் இடப்பக்கம் வலப்பக்கம் அவளை பார்க்கையில் ஆடியது. பெண்டுலம் போல காதலில் என் மனம் இடப்பக்கம் வலப்பக்கம் அவளை பார்க்கையில் ஆடியது. மிதத்தல் விதி போல காலிருந்தும் காதலில் மிதந்தேன். மிதத்தல் விதி போல காலிருந்தும் காதலில் மிதந்தேன். ஒரு நாள் கால திரவத்தில் காதல் ஆர்கிமிடிஸ் விதியாய் மூழ்கி போனது. ஒரு நாள் கால திரவத்தில் காதல் ஆர்கிமிடிஸ் விதியாய் மூழ்கி போனது. இழந்த காதலுக்கு சமமான எடை கொண்ட கவிஞனாய் இப்போது மாறிப்போனேன். இழந்த காதலுக்கு சமமான எடை கொண்ட கவிஞனாய் இப்போது மாறிப்போனேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும்.